ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரிக்கு சிவகாமி அம்மாள் பெயர் சூட்ட வேண்டும், நயினார் நாகேந்திரன் வாக்குறுதி. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவாக நடிகர் சரத்குமார் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து தேர்தல் பரப்புரை மேற்கொண்டார். அப்போது அமமுக ஆலங்குளம் நகர செயலாளர் எம்.எஸ். சுப்பையா நடிகர் சரத்குமார் மற்றும் வேட்பாளர் நயினார் நாகேந்திரனிடம் கோரிக்கை மனு கொடுத்தார். அந்த கோரிக்கை மனுவை வாசித்த நயினார் நாகேந்திரன் ஆலங்குளம் அரசு மகளிர் கல்லூரிக்கு பெருந்தலைவர் காமராஜரின் தாயார் சிவகாமி அம்மாள் பெயர் சூட்ட வேண்டும் என்பது உட்பட அனைத்து கோரிக்கைகளையும் நிறைவேற்ற உதவிடுவேன் என்று வாக்குறுதி அளித்தார். அந்த கோரிக்கை மனு விவரங்களை தற்போது பார்க்கலாம்.
இங்கே நடைபெற வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். அதுபோல இங்கே உள்ள தொட்டியான்குளம் பெட்டை குளத்தை அந்த அமளிகளெல்லாம் தூர்வாரி அதன் நீர் வரத்து அதிகப்படுத்தி நீர் ஆதாரத்தை பெருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு அடுத்து மிக முக்கியமான கோரிக்கை, கல்விக்கண் திறந்த காமராஜர் பெருந்தலைவர் காமராஜருடைய தாயார் சிவகாமி அம்பாள் பெயரில் நம்ம அரசு கலைக்கல்லூரி அந்த பெயர் வைக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது மிகவும் நியாயமான கோரிக்கை. ஆனால் மாநில அரசு தான் செய்ய வேண்டும். இருந்தாலும் கூட இந்த விஷயத்திலும் மட்டுமல்ல, நம்ம இங்க ஆலங்குளம் டோல்கேட் வேண்டாம் என்று எல்லா மக்களும் விரும்புகிறார்கள். இந்த இரண்டு விஷயத்திலையும் உங்களோடு இருந்து கைகோர்த்து நாங்கள் போராடி அதை வெற்றி பெறுவதற்கு நாங்கள் முயற்சி செய்வோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, நியாயமான கோரிக்கை பெருந்தலைவருடைய தாயாருடைய பெயர் என்பது பெண்கள் கலைக்கல்லூரிக்கு வைக்க வேண்டும். நிச்சயமாக அதற்காக நாங்கள் உழைப்போம் என்பதை சொல்லி, என்றென்றும் நான் மட்டுமல்ல, நாங்கள் உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களில் ஒருவராக இருந்து இதே அன்புக்கு பாத்திரமாக இன்னும் 100 வயது ஆனாலும் இதே மாறாத அன்போடு மாறாத பற்றோடு நீங்களும் இருக்கிறீர்கள், நாங்களும் இருப்போம் என்று சொல்லி மறவாமல் தாமரைக்கு ஆதரவு தாருங்கள்.